மைக் பேசுறாரு காசு. முன்னாள் வார்டு உறுப்பினர் பெருமாள் அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
முன்னாள் வார்டு உறுப்பினர் எஸ் பெருமாள் வரவேற்கிறோம். முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மூர்த்தி அவர்கள் வரவேற்கிறோம். முன்னாள் வார்டு உறுப்பினர் லட்சுமி தேவராஜ் வர வேண்டும். இப்போ இருக்கிற வார்டு உறுப்பினர் சின்னத்தம்பி அவர்கள் வர வேண்டும். இப்போ இருக்கிற வார்டு உறுப்பினர் சுந்தரம் அவர்கள் வர வேண்டும். ஊராட்சி மன்ற தலைவர் அன்பழகன் தேவராஜ் வர வேண்டும். முன்னாள் கவுன்சிலர் சாமராஜ் வர வேண்டும். விஜி சாமராஜ் வர வேண்டும். முன்னாள் கவுன்சிலர் விஜி திரும்ப வர வேண்டும். இப்ப இருக்கிற கவுன்சிலர் சாந்தன் வர வேண்டும்.
சேகர் மளிகை கடை உரிமையாளர் எங்கிருந்தாலும் கோயில் அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
உங்களுக்கான லேட்டஸ்ட் என்டர்டெயின்மெண்ட்.
அவங்க எவிடன்ஸ ரீஓபன் பண்றதுக்கு பெட்டிஷனை ஃபைல்.
ஏறு, ஏறு, சின்ன பசங்களை ஏறு. டேய், நீ கீழே நில்றா, மேல ஏறாத, கீழே நில்றா.
பிள்ளையாச்சே, ஆனா அவனை கொன்னவன் சந்தோஷமா இருக்கான். எப்படி? அதான்
நல்லா உழுந்து உழுந்து கை கால்லாம் வலிக்கும்.
காதல் த கோர் ஜெயிலர்.
என்னடா விளம்பரம் ஓடுது?
உடம்பு வலி, செம வலி.
ஓடுறா பாட்ட.
எல்லாம் உழுறாங்களா?
தூக்கி விடுறா, தூக்கி விடுறா, தூக்கி விடுறா, மெதுவா தூக்கி விடுறா, டேய். வட்டேக்கர் பசங்களை தூக்கி விடுறா.
மரமே.
அது மரம் கிராஸ் ஆகிறதுக்கு நான் பண்ண ட்விஸ்ட் ஆகுது.
மூணு. ஏய், என்ன?
ஹலோ, முன்னால வார்டு உறுப்பினர் மூர்த்தி அங்கனால வர வேண்டாம். மூர்த்தி மேல போகாத, கோயிலுக்கு வர வேண்டாம். அண்ணா, மூர்த்தி, எம் மூர்த்தி, மேற்கு போகாத, வடகோயில் குடிமகன் கோயிலுக்கு வர வேண்டும்.
மேற்கா?
இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வந்து விழாவை நடத்தி கொண்டிருக்கும் வட்டக்கொல்லி கிராமத்தை சேர்ந்த அனைத்து ஊர் பொதுமக்களுக்கும் நன்றி. தண்ணி ஊத்து போ, மேல ஏறிட்டா பாரு, ஏறிட்டா பாரு. டேய், உழாத, உழாத, உழாத. கெட்டியா புடி, தூக்கி புடி. போடுற, போடுற, போடுற. ஏறுறா, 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 ஏய்.
அது என்ன ஊத்துலப்பா?
உடச்சு கூட ஏறுப்பா, டைம் ஆச்சு. 2 மணி நேரமா ஏறிக்கிறேன். ஏறு, அடுத்த போட்டிக்குது. ஏறு, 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 ஒண்ணும் பிரச்சனை இல்லை, ஏறு. ஏய், அது தப்பு, அது தப்பு. டேய். ஏறிட்டா, ஏறிட்டா, கை தட்டுக்கு பாரு.
கை தட்டு, கை தட்டு. ஏறு, ஏறு, ஏறு. டேய், காசை பத்திரமா பிக்சர் போற.
என்ன ஏற்று புட்டா ஏடா கூடந்தா.
எப்பா அடிமரம் சுரேஷ், நன்றிப்பா நன்றிப்பா. ஏய்! ரோட்ல இருக்கிறவங்க கொஞ்சம் ஓரம் இல்லப்பா, பஸ்ஸுக்கு கொஞ்சம் இடையூறாக்குதா, ஓரம் இல்லப்பா.
என்ன பார்க்க துடிக்கிற, எதுக்கு சும்மா நடிக்கிற?
ஏய், காசு பறக்குதுடா. டேய், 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 டேய். மெதுவா இருங்க, மெதுவா இருங்க, மெதுவா இருங்க.
தென்னம்பால விரிஞ்சது போல் சிரிப்புல தான் மடிக்கிற, காணா விட்டா மூச்சு
இரும்பு மாதிரி உழைக்கும் சுரேஷ்.
கண்டு புட்டா சீச்சி.
எங்கப்பா?